Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இந்த வாரத்தோட லைஃப் சேஞ்சிங் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? வாங்க நம்ம டேரெக்டாக ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு கார்பெண்டர் இருக்கார். அவர் ரொம்பவே திறமையான கார்பெண்டர். அவர் அவ்வளோ அழகாக வந்து வீடு கட்டுவார். அவர் வந்து ஒரு அரசர் கீழே வேலை பார்க்குறாரு. அவர் அந்த நாட்டில் பல அழகான வீடுகளை வந்து கட்டியிருக்காரு ரொம்ப வருஷமாக. இப்போ அவருக்கு ஒரு வயசாகுது. அவர் வந்து ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ரிட்டையர் ஆகி தன்னோட குடும்பத்தோட, தன்னோட ஒய்ஃப், குழந்தைங்களோட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம நிறையா வேலை பார்த்துட்டோம், நிறையா நாட்கள் வந்து நம்மளோட வேலையிலேயே போயிடுச்சு. அதனால் நம்ம வீட்டில் வந்து நிம்மதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவருக்கு அதிகமாக வருது. அதனால் தன்னோட எண்ணத்தை போய் அரசர்கிட்ட தெரிவிக்கிறாரு. இப்போ அரசரும் அவரோட விருப்பத்தை ஏற்றுக்கிறாரு. ஆனால் ஒரு நிபந்தனையும் வைக்கிறாரு. எனக்கு நீ கடைசியாக ஒரு வீடு கட்டணும், அது உன்னோட பெஸ்ட்டு மாஸ்டர் பீஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கார்பெண்டரும் மனசே இல்லாமல் ஒத்துக்கிறாரு. அவருக்கு எப்படா வேலையை முடிப்போம், எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம், எப்படா குழந்தைங்கள பார்ப்போன்ற எண்ணம் அதிகமாக இருக்குது. அதனால் அவர் வந்து அந்த வீடை ஏனோ தானோன்னு கட்டுறாரு. தரமில்லாத பொருட்களை உபயோகப்படுத்துகிறாரு, தேவையில்லாத டிசைன்ஸ் போடுறாரு. இப்படிலாம் அந்த வீடை நம்ம சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அந்தந்த வழிகளெல்லாம் யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், நம்ம வந்து கடைசியாக ரிட்டையர் தான் ஆக போகிறோம், இனிமேல் யாரும் நம்மளை எதுவும் சொல்ல போகிறது இல்லை, இதை கடைசி வீடு தானே, அதனால் ஏனோ தானோன்னு கட்டி கொடுத்துருவோன்னு அவர் வந்து கட்டி முடிச்சிடுறாரு. இப்போ அந்த வீடு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுது. வீடு வந்து வெளிலேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தரமில்லாத பொருட்களாக தான் இருக்குது. தரமில்லாத இருக்குது, நிறையா ஓட்டை உடைசல் இருக்குது, நிறையா விரிசல்கள் இருக்குது, தேவையில்லாத பொருட்கள்லாம் இருக்குது. அது அவ்வளோ நாள் வந்து தாங்காது அப்படின்ற மாதிரியான நிலைமையில தான் இருக்குது. இப்போ ராஜா வந்து வீடை வந்து வெளில வந்து பார்க்குறாரு. அவருக்கு ரொம்பவே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஓகே, நல்ல வீடு தான் கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கார்பெண்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஓகே வீடு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட அந்த சாவியை வந்து ஒப்படைக்கிறாரு. இந்தாங்க ராஜா, நான் வந்து நீங்கள் கொடுத்த வேலை முடிஞ்சு போச்சு, நான் வந்து இந்த வீடை கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜாவும் ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ தான் சொல்கிறாரு, இந்த வீடு நான் உனக்கு கொடுக்குற அன்பளிப்பு, உனக்கு வந்து நான் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினச்சேன், அதனால தான் உனக்கு சொல்லாமல் இருந்தேன், இந்த வீடு உனக்கானது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கார்பெண்டருக்கு ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, நம்ம எவ்வளோ திறமையாக எவ்வளோ வீடு அழகாக கட்டியிருக்கோம், இது நமக்கான வீடுன்னு தெரிஞ்சிருந்தால் நம்ம எவ்வளோ அழகான பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ தரமான பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ அழகான டிசைன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கலாம், எவ்வளோ நல்லா யோசிச்சு யோசிச்சு கட்டியிருக்கலாம், எவ்வளோ அழகான பொருட்கள்லாம் உள்ளே வச்சுருக்கலாம், அந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் வருது. ஆனால் அவரால் ரெக்ரெட் பண்ண தான் முடியுமே தவிர இனிமேல் அந்த வீடை போய் அவரால் சரி பண்ண முடியாது. தான் தன்னோட தப்பை வந்து அவர் உணர்றாரு. என்னதான் இருந்தாலும் நம்மளோட வேலையில் வந்து நம்ம 100% கொடுத்துருக்கணும், இப்படி பண்ணியிருந்திருக்கக்கூடாது அப்படின்னு உணர்றாரு. இப்போ மனசே இல்லாமல் ராஜா கிட்ட இருந்து அந்த சாவியை வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னா, தான் செஞ்ச தப்பை மற்றவங்க செய்யக்கூடாது அப்படின்னு நிறையா பேருக்கு இந்த மெசேஜை வந்து பாஸ் பண்ணுறாரு. அதாவது எல்லா விஷயத்தையுமே நம்ம முழு மனசோட 100% கொடுத்து தான் பண்ணணும். எந்த விஷயத்தையுமே ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. ஏன்னா எதுனாலும் நமக்கு திரும்ப வரும். இதையே பக்தி மார்க்கத்தில் சொல்லணுன்னா, நம்ம நல்லா karma பண்ணோன்னா கண்டிப்பாக அது நமக்கு திரும்ப வரும். ஸோ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, நம்மளோட வேலையை சின்சியராக பண்ணுறது, இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை திரும்ப கொண்டு வரும். ஸோ கண்டினியூவாக பர்சிஸ்டன்ஸாக அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த டவுட்டுமே நமக்கு அதில் தேவையில்லை. ஸோ இந்த கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.